வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு நம்ம சொல்கிறோம். முருகப்பெருமானுக்கு அநேக விதமான ஆலயங்கள் உலகம் பூராவும் உண்டு. ஆனாலும் அதில் விசேஷமாக 6 திருத்தலங்கள். ஏன் இந்த 6 அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம்னா, இதற்கு மூலமாக பலர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னா ஒரு தலைவனுடைய பெருமைகளை சொல்லி அவனிடத்தில் செல்வதால் உனக்கு உன்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகும்னு சொல்லி அனுப்புறது, இதுதான் ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு பேர். அப்படி நக்கீரன் பாட்டுடை தலைவனாக முருகப்பெருமானையே வைத்து ஒரு அரசன்ட்ட ஒரு புலவரை அனுப்புவது போல இல்லாமல் தெய்வத்தினிடத்தில் மனிதர்களை ஆற்றுப்படுத்தி அனுப்புறான். அப்படி தெய்வமாக அந்த முருகப்பெருமான் நமக்கு அருள் செய்வான், அவனிடத்தில் போனா உன்னுடைய குறைகள் எல்லாம் நீங்கும்னு சொல்லி பக்தர்களை ஆற்றுப்படுத்துவதற்காக திருமுருகாற்றுப்படை எழுதுறார். அதுல பற்பல திருத்தலங்கள் விசேஷமாக சொல்லப்படுறது. அதுல இருந்து 6 படை வீடு அப்படிங்கிறதை நம்ம எடுக்கிறோம். முருகப்பெருமான் போர்க்கடவுளாக விளங்கும் காரணத்தினால அந்த போர் படை வீரர்கள் தங்கக்கூடிய இடத்துக்கு படை வீடுன்னு பேரு. அந்த பேர் அந்த படை வீடுகளுக்கு அமைந்தது அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கம் உண்டு. அதுல நம்ம பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, இப்படி நம்ம வரிசைப்படுத்தி சொல்றோம். முருகப்பெருமானுடைய புராணம் கந்த புராணத்தை எடுத்து பார்த்தோம்னா கந்த புராணத்தில் சொல்லக்கூடிய புராண சரித்திரங்களுடைய வரிசையில் இது இல்லை. ஏன்னா திருப்பரங்குன்றம் தெய்வயானை திருமணம் நடந்திருக்கக்கூடிய திருத்தலம், திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் செய்வதற்கு பின்னாடி முருகப்பெருமான் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம், மூணாவது பழனி முருகப்பெருமான் குழந்தையாக கோவித்து கொண்டு தன் தாய் தகப்பனார் இடத்திலிருந்து கிளம்பி வந்து நின்ற திருவாவினன்குடி, நாலாவது தகப்பன் சுவாமியாக உபதேசம் செய்த சுவாமிமலை, அதுக்கப்புறம் திருத்தணி வள்ளி திருமணம் நடந்ததாக இருக்கக்கூடிய திருத்தணி, ஆறாவது வள்ளி தேவசேனா சமேதனாக முருகப்பெருமான் காட்சி தரக்கூடிய பழமுதிர்ச்சோலை. முருகப்பெருமானுடைய புராண சரித்திரத்துல குழந்தையாக அப்படி பார்த்தா குழந்தை வடிவத்துல நடந்த லீலைகள் முதல்லையும், அப்புறம் வளர்ந்து, அப்புறம் சூரசம்ஹாரம் பண்ணி, அதுக்கப்புறம் தெய்வானை திருமணம் பண்ணி, அப்புறம் வள்ளி திருமணம் பண்ணாதானே வந்திருக்கணும். ஆனா இந்த வரிசை கிரமம் அப்படி இல்லை, இந்த வரிசைகள் மாறி இருக்கு. இது ஏன்னு யோசிச்சு பார்த்தோமானா ஔவையார் சொல்வது போல மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தேன்னு சொல்றான். அப்போ நம்முடைய உடலுக்குள் 6 விதமான சக்கரங்கள் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞைன்னு சொல்லக்கூடிய 6 சக்கரங்கள் மனித உடலுக்குள்ள அமைந்திருக்கு. அப்போ பெரியோர்கள் இந்த 6 சக்கரங்களை 6 விதமான கோவில்களாக உருவகப்படுத்தி இந்த சக்கரத்தினுடைய தன்மை என்னவோ அந்த தன்மையை விளங்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய திருத்தலம் அப்படிங்கிறதை நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கிறாங்க. இது பற்பல தந்திர நூல்களில் இதை பற்றின விளக்கங்கள் நமக்கு கிடைக்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த 6 சக்கரங்களுடைய குறியீடாகத்தான் முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகள் இருக்கு. இதே போல எல்லா தெய்வங்களுக்கும் உண்டு. விநாயகர் பெருமானுக்கு உண்டு, சாஸ்தாவுக்கு உண்டு, அம்பிகைக்கு உண்டு, சிவபெருமானுக்கு உண்டு, எல்லா தெய்வங்களுக்கும் உண்டு. ஆனால் முருகப்பெருமானுடைய இந்த 6 படை வீடுகள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுறது. அந்த வரிசை கிரமத்தில் நம்ம பார்க்கும்போது தான் மூலாதாரத்து திருத்தலமாக திருப்பரங்குன்றம், சுவாதிஷ்டானத்து திருத்தலமாக திருச்செந்தூர், மணிபூரகத்துடைய திருத்தலமாக பழனி, அதுக்கு அடுத்தபடியாக சுவாமிமலை அநாகத சக்கரமாக, விசுத்தி சக்கரமாக விளங்கக்கூடியது திருத்தணின்னு நம்ம சொல்றோம். ஆனா உண்மையில நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா குன்றுதோர் ஆடல் அப்படிங்கிற தலம் தான் சொல்லப்பட்டிருக்கு. குன்றுதோர் ஆடல் அப்படின்னா குன்றுதோறும் ஆடல், எங்கெல்லாம் மலை குன்று இருக்கோ, எங்கெல்லாம் மலை குன்று மேல முருகப்பெருமானுடைய கோவில் இருக்கோ அது எல்லாம் சேர்த்து ஒரு படை வீடு. எங்கெல்லாம் எங்கெல்லாம் மலை கோவில்கள் இருக்கோ அந்த கோவில்கள் எல்லாம் சேர்த்து ஒரு படை வீடு, அதோடைய மொத்த குறியீடாக திருத்தணி திருத்தலம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பழமுதிர்ச்சோலை 6வதான திருத்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சில பேர் பெரியோர்களுடைய வாக்குல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 6 திருத்தலத்தையும் கடந்து 7வதாக சகசிராரம்னு சொல்றோமே, இந்த சகசிராரமாக விளங்கக்கூடிய திருத்தலமாக விளங்குவது இலங்கையில் இருக்கக்கூடிய கதிர்காமம்னு சொல்லக்கூடிய தலம் அப்படின்னு பெரியோர்கள் சொல்வது வழக்கம். ஏன்னா இந்த 6 சக்கரங்களையும் கடந்தா 7வது சக்கரமான சகசிராரம் இருக்கு. இந்த சகசிராரத்தை குறிக்கக்கூடிய திருத்தலமாகத்தான் கதிர்காமம் இருக்கு. அதனால தான் கதிர்காமத்துல உருவ வழிபாடு கிடையாது, அங்க என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாத ரகசியமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் சொல்வது வழக்கம். அப்படி இந்த 6 படை வீடு அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விசேஷமான தன்மை கொண்டதாக. இந்த 6 படை வீட்டையும் தான் நக்கீர திருமுருகாற்றுப்படையில சொல்வது போலவே பாலதேவராய சுவாமிகள் இந்த 6 படை வீட்டுக்கும் தனித்தனியாக சஷ்டி கவசங்கள் பாடியிருக்கார். நம்ம எல்லாருக்குமே கந்த சஷ்டி கவசம்னு சொன்னா சஷ்டியை நோக்க சரவண பவனார் மட்டும்தான் தெரியும். ஆனா பாலதேவராய சுவாமிகள் இந்த ஒவ்வொரு படை வீட்டுக்கும் அவர் திருச்செந்தூர்ல வந்து தங்கி இருந்து சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை நோக்கி 6 நாள்ல 6 கவசங்கள் பாடுறார். திருச்செந்தூர்ல பாடினதுனால அந்த திருச்செந்தூருடைய கவசம் அந்த ரெண்டு நம்ம எல்லாருக்கும் பிரபலமாக நம்ம சொல்லக்கூடிய சஷ்டி நோக்க சரவண பவனார் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மேல பாடப்பட்ட கவசம். அதனால அது பிரபல்யமா எல்லாருக்கும் தெரிகிறது. உண்மையில பார்க்க போனோம்னா 6 படை வீட்டுக்கும் தனித்தனியான கவச்சங்கள் இருக்கு. திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே மறுப்பிலா பொருளை வள்ளி மனோகரா அப்படின்னு ஆரம்பித்து திருப்பரங்குன்றத்துடைய கவசம். திருவாவினன்குடி சிறுக்கும் முருகா குமரா குருபரா குழந்தை வேலாயுதான்னு சொல்லி திருவாவினன்குடியோட கவசம். இப்படி 6 படை வீட்டுக்கும் தனித்தனியா இருக்கு. அப்படி அந்த பாலதேவராய சுவாமிகள் இந்த 6 கவச்சங்களையும் விசேஷமாக சொல்றார். இந்த 6 படை வீட்லையும் முருகப்பெருமானே ஒரு ஒரு வடிவத்தில் இருக்கார். ஒரு ஒரு படை வீட்லையும் ஒரு ஒரு வடிவத்தில் இருக்கார். இந்த ஒவ்வொரு படி திருப்பரங்குன்றத்துல தெய்வானையை மனம் புரிந்து கொண்டு அங்க கல்யாண சுப்பிரமணியராக இருக்கார்.
திருச்செந்தூர்ல சூரனை அழித்து சிவபெருமானை வழிபடக்கூடிய கோலத்தில் இருக்கார். பழனியில நமக்கு தெரியவே சொல்லவே வேண்டாம், அவர் ஆண்டி கோலத்தில் இருக்கார், பாலதண்டாயுதபாணி ஞான பண்டிதனங்க. சுவாமிமலை திருத்தலத்துல தகப்பன் சுவாமியாக தந்தைக்கே உபதேசம் செய்த குருவுடைய வடிவத்தில் இருக்கார். திருத்தணி தலத்துல ஸ்ரீபரிபூர்ணம்னு பேரு, புராணம் சொல்லக்கூடிய பெயர் ஸ்ரீபரிபூர்ணம்னு பேரு திருத்தணி தலத்துக்கு. அங்க வள்ளியை மனம் புரிந்து ஆனந்தமாக முருகன் இருக்கக்கூடிய திருத்தலமாம். அங்க வள்ளி தேவசேனா சமேதனாக விசேஷம் என்ன அப்படின்னா, திருத்தணியில மாத்திரம்தான் வள்ளிக்கு தனி கருவறை, தெய்வானைக்கு தனி கருவறை, முருகப்பெருமானுக்கு தனி கருவறை. அங்க ஞான சக்தி தரன்னு சொல்லக்கூடிய வடிவத்துல முருகன் அங்க இருக்கார். பழமுதிர்ச்சோலையில நமக்கு தெரியும், அழகர் மலைக்கு மேல இருக்கக்கூடிய அங்க வள்ளி தேவசேனா சமேதனாக சுப்பிரமணிய கோலத்துல காட்சி தரும். அப்படி இந்த ஆறு படை வீடுகளும் ஒரு ஒரு வகையில தனித்தன்மை கொண்டதாக, பக்தர்களுக்கு ஒரு ஒரு விசேஷமான அனுகிரகத்தை வழங்கக்கூடிய தன்மை கொண்டதாக இந்த ஆறுபடை வீடு இருக்கு. இந்த ஆறுபடை வீட்டில் குடியிருக்கக்கூடிய அந்த அழகன் ஆறுமுக பெருமான் நமக்கு ஆறுதலை தந்து எல்லா விதமான நன்மைகளையும் வழங்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.